puthujugam உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கையின் வடபகுதியில், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் ஆயுத தாக்குதல் ஒன்றை மேற்கொள்வதற்கான திட்டம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவலை தெரிவித்திருப்பவர் இலங்கையினுடைய ஜனாதிபதி anura kumara Dissanayake. இலங்கையினுடைய பல பகுதிகளில் இப்போ ஆயுத குழுக்களினுடைய அட்டகாசம் பல்வேறு வகைகளில் அரங்கேறப்பட்டு கொண்டிருக்கிறது. இது பாதாள உலக குழுக்களிடையே இடம்பெறுவதான ஒரு தோற்றப்பாடு காண்பிக்கப்படுவதாகத்தான் ஜனாதிபதியினுடைய உரையினூடாக புலப்படுகின்ற ஒரு விடயம். இந்த பாதாள உலக குழுக்கள் சம நேரத்தில் ஒரு ஐந்து ஆறு குழுக்கள் ஒரே நேரத்தில் இந்த மாதிரியான தாக்குதல்களை தொடங்கி இருப்பதாக தெரிவிச்சிருக்கிறார். தாக்குதல்களை வந்து ஒரு கைதான் இவைய வழி நடத்துதுன்ற தொனிப்பட ஜனாதிபதி தெரிவிச்சிருக்கிறார். இந்த குழுக்கள் தொடர்பில் அதி தீவிரமான கரிசனை காட்டப்பட்டிருப்பதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் இந்த குழுக்கள் தொடர்பில் காத்திரமான நடவடிக்கைகள் எடுத்து வருவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த குழுக்களுக்கு கடந்த காலங்களில் அரசியல் பாதுகாப்பு இருந்ததாகவும் எங்களுடைய அரசில், அதாவது தங்களுடைய அரசில் இந்த குழுக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். காவல்துறை போலீஸ்க்குள் இருக்கக்கூடிய இந்த குழுக்களோடு தொடர்பட்ட அதிகாரிகள் களையெடுக்கப்படுகிறார்கள் என்றும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். அதேவேளை இன்னொரு விடயம், முக்கியமான விடயம் தெரிவிச்சிருக்கிறார் என்னென்று சொன்னால், வடக்கு கிழக்கில் குறிப்பாக மட்டக்களப்பில் ஒரு குழு இருக்கிறது. அந்த குழுவை பயன்படுத்தி மட்டக்களப்பு பகுதியில், அதாவது கிழக்கு மாகாணத்தில் ஆயுத தாக்குதல்களை மேற்கொள்வதற்கான சதி திட்டங்கள் தீட்டப்படுவதாகவும், அதே போல வடக்கில் அதாவது யாழ்ப்பாணத்தில் குழுக்கள் இருப்பதாக தெரிவிச்சிருக்கிறார். மட்டக்களப்பில் குழு ஒன்று இருப்பதாக தெரிவித்த ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் பல குழுக்கள் இருப்பதாக தெரிவிச்சிருக்கிறார். இந்த குழுக்களை பயன்படுத்தி யாழ்ப்பாணத்தில் தாக்குதல்களையும், மட்டக்களப்பில் இருக்கிற அந்த ஆயுத குழுவை பயன்படுத்தி மட்டக்களப்பில் இந்த ஆயுத தாக்குதல்களை மேற்கொள்வதற்கான திட்டங்கள், சதி திட்டங்கள் தீட்டப்படுவதாக ஜனாதிபதி தெரிவிச்சிருக்கிறார். உண்மையிலேயே மிக அதிர்ச்சியான ஒரு சம்பவம். கடந்த காலங்களில் இந்த மாதிரியான குழுக்கள் குழுக்களுடைய செயற்பாடுகளால் முற்றுமுழுதாக வடக்கு கிழக்கு மட்டுமல்ல முழு இலங்கையுமே முடக்கப்பட்டிருந்தது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்ற தாக்குதல்களால். அதே மாதிரி இது வந்து அது ஒரு பயங்கரவாத தாக்குதல்களாக, மத ரீதியான தாக்குதல்களாக பார்க்கப்பட்டது. அதே போல ஆனால் அதில் அதன் பின்னணியிலும் ஒரு அரசியல் அரசியல் அரசியலுக்காகத்தான் அந்த தாக்குதல்கள் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பிலையும் விசாரணைகள் போய்கொண்டிருக்குது. அந்த விசாரணை அறிக்கைகள் மக்களுக்கு தெரியப்படுத்தப்படும் என்றும் ஜனாதிபதி இதில் குறிப்பிட்டிருக்கிறார். அதேபோல இன்னொரு விடயத்தையும் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த குழுக்கள் யாரால உருவாக்கப்பட்டது, வடக்கில் வந்து குழுக்கள் உருவாக்கப்பட்டது, அந்த அந்த குழுக்களை அவர்கள் கையாளுவதற்கான சந்தர்ப்பம் இருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். இந்த வகையில் இந்த குழுக்கள் தொடர்பிலான தகவல்கள் ஆராய்வு செய்யப்படுகின்ற அதேவேளை இதன் பின்னணியில யார் இருக்கிறார்கள் என்ற தகவல்களும் அறிந்திருக்கக்கூடும். குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் பல குழுக்கள் இயங்குவதை உருவாக்கப்பட்டிருப்பதாக, கடந்த காலங்களில் உருவாக்கப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். இந்த குழுக்கள் தொடர்பில் மக்களுக்கும் தெரியும் இந்த குழுக்களின் பின்னணி என்ன, யாரால் உருவாக்கப்பட்டது, ஆயுதம் தாங்கிய கும்பல்களும் இங்கே இந்த கடந்த காலங்களில் இங்கே செயற்படுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி இம்முறையும் இந்த குழுக்களை பயன்படுத்தி வடக்கில் தாக்குதல்களை மேற்கொண்டு இது மேற்கொள்வதற்கான திட்டம் இருப்பதாக சொல்லப்பட்டதன் பின்னணியில் இந்த அரசின் செயற்பாடுகளை குழப்பு நோக்கம் மிக தெளிவாக தெரிகிறது. தென்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பாதாள உலக குழுக்களை பயன்படுத்தி ஒரு அரசியல் கொந்தளிப்பு நிலையை ஏற்படுத்தி நாட்டில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், மக்கள் வாழ்வதற்கான சுமூகமான ஒரு சூழல் இல்லை, இந்த பா இந்த பா இந்த அரசால வந்து இந்த நாட்டை கொண்டு நடத்த முடியாது என்ற ஒரு தோற்றப்பாட்டை, ஒரு கருத்தியலை ஏற்படுத்தும் நோக்கோடு தான் இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுவதாக ஜனாதிபதியினுடைய உரையினூடாக தெரிய வருகிறது. இது தொடர்பில் ஜனாதிபதி மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த குழுக்கள் இல்லாதொழிக்கப்படும் என்ற ஒரு செய்தியையும் ஜனாதிபதி தெரிவிச்சிருக்கிறார். இவர்களுக்கான அரசியல் பாதுகாப்பு எதுவும் இல்லை, இவர்களை அழித்தொழிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்கின்ற செய்தியையும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். கடந்த காலங்களில் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இயங்கிய இந்த ஆயுத குழுக்கள் தொடர்பில் மக்களுக்கு தெரியும். எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான குழப்பங்களில் இந்த ஆயுத குழுக்கள் அவர்களுடைய முன்ன நாள் எஜமான்களால் வழிநடத்தப்படலாம் என்கின்ற செய்திதான் ஜனாதிபதியினுடைய செய்தி குறிப்பு. இந்த விடயம் மக்களுக்கு தெரியும். இந்த ஆயுத குழுக்கள் என்ன, யார் அவர்களை இயக்குகிறார்கள் என்பது. அந்த அந்த நபர்கள் தான் தென்பகுதியிலையும் இந்த குழுக்களை வழிநடத்துவதாக ஜனாதிபதி தெரிவிச்சிருக்கிறார். அதாவது தற்போது இலங்கையில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற பல குற்றச் செயல்களில் இந்த குற்ற கும்பல்கள், இந்த பாதாள உலக குழுக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கும்பல்கள் ஈடுபட்டு வருகின்றன. அண்மை காலமாக இடம்பெற்ற பல குற்றச்சம்பவங்கள், ஒரு குற்றச்சம்பவம் அந்த சம்பவத்தை தவிர ஏனைய குற்றங்களில் பாதாள உலக குழுக்கள்லாம் செயற்படுத்தப்பட்டிருப்பதாகவும், இது ஒரு விடயத்தை தெளிவாக சொல்லுவதாக, அதாவது ஒரு சம நேரத்தில் இந்த குழுக்கள் எல்லாமே செயற்பாட்டுக்கு வந்திருக்கிறதாக சொல்லியிருக்கிறார். இந்த குழுக்கள் எல்லாத்தையுமே வழிநடத்தக்கூடியது யார், அவர்களின் பின்னால் இருப்பவர்கள் யார் என்பது தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தப்படும் என்பதையும், அதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், ஊடகவியலாளர்கள் படுகொலைகள் மற்றும் பல தாக்குதல்கள், படுகொலை சம்பவங்கள் தொடர்பிலான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் அவை தொடர்பிலான தகவல்களும் மக்களுக்கு தெரியப்படுத்தப்படும் என்றும் ஜனாதிபதி இந்த இடத்துல சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதேவேளை காவல்துறையில் இருக்கக்கூடிய, அதாவது போலீஸ் போலீஸுக்குள் இருக்கக்கூடிய, போலீஸ் துறையிற்குள் இருக்கக்கூடிய இந்த பாதாள உலக குழுக்கள், ஆயுத குழுக்களோடு தொடர்புடைய அதிகாரிகள் களை எடுக்கப்பட்டு வருகிறார்கள் என்கின்ற செய்தியையும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். வடக்கிலேயும் குறிப்பாக யாழ்ப்பாணத்திலேயும் இவ்வாறான ஆயுத தாக்குதல்களுக்கான திட்டம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் அச்சமூட்டும் செய்தி. தற்போதைய சூழல், அதாவது மிகவும் பொருளாதார நெருக்கடியில சிக்கி திணறி தவிக்கின்ற இந்த மக்கள் மீது அரசியல் செயற்பாடுகளுக்காக தங்களுடைய ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்றும் அந்த நோக்கத்தோடு பொதுமக்களுடைய உயிர்களை கேடயமாக பயன்படுத்தி இந்த அரசியல் செய்யப்பட்டு வருகிறது. இது தொடர்பில் மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்கள் இது தொடர்பில் விழிப்பாக இருக்க வேண்டும். இந்த குழுக்கள் தொடர்பிலேயோ ஆயுத தாக்குதலுக்கு தயாராகின்ற அல்லது செயற்படுத்துவதற்கு தயார் நிலையில் இருக்கக்கூடிய இந்த குழுக்கள் தொடர்பிலான தகவல்களை அறிகின்ற பொதுமக்கள் உடனடியாகவே இது தொடர்பில் வந்து பாதுகாப்பு தரப்பினருக்கு உரிய முறையில் இந்த தகவல்களை வழங்குவதுதான் சிறப்பு. ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் இந்த த இவ்வாறான தாக்குதல்களால் மிகவும் பாதிக்கப்பட்டது வடக்கு கிழக்கு tamil மக்கள். எங்களுடைய பகுதி, எங்களுடைய தாயக பகுதிகளுக்குள்ளே இருந்து இந்த தங்களுடைய அரசியல் அபிலாசைகளை அடைந்து கொள்வதற்கான இந்த கீழ்த்தரமான வேலைகளில் ஈடுபடக்கூடிய இந்த குழுக்களுடைய செயற்பாடுகளுக்கு எங்களுடைய மண்ணை பயன்படுத்துவதை அனுமதிக்காத வகையில் ஒவ்வொரு பொதுமக்களும் செயற்பட வேண்டும். இந்த குழுக்கள் தொடர்பிலான இந்த குழுக்களுடைய செயற்பாடுகள் தொடர்பிலான தகவல்கள் அறிகின்ற போது எந்த விதமான அச்சமும் இல்லாமல் ஒரு பொது நோக்கத்தோடு, தூர நோக்கத்தோடு இது தொடர்பிலான தகவல்களை பாதுகாப்பு தரப்பினருக்கு மக்கள் தெரியப்படுத்துவதுதான் சால சிறந்தது. இது போன்ற பல்வேறு வகையான செய்திகளை அறிந்து கொள்வதற்காக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. மற்றும் ஒரு செய்தியூடாக உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.